சொரக்கா புடலங்கா பீக்கங்கான்னு சும்மா வகை வகையாக காய்ச்சி தொங்குன்னு ஆசாசியாக அந்த பந்தலை போட்டேன். கடைசியில் அந்த பந்தல் தான் காஞ்சி போய் கவுந்து கிடக்குதே தவிர அதில் இது வரைக்கும் எந்த காயும் காய்க்கல. இந்த முறிஞ்சு போன பந்தலை பிரிச்சு கடைச சொல்லி பல நாள் கார்த்திகா சொல்லிட்டா. பட் நான் கண்டுக்காமலே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அவளே களத்தில் இறங்கிட்டா. இதுக்கப்புறமும் நம்ம இறங்கி அதை பிரிச்சு கடாசாம இருந்தோம் நம்மள பிரிச்சிருவா. ஸோ பந்தலை பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். மாடி தோட்டத்தையும் கொஞ்ச நாளாக நான் கண்டுக்கிறதே இல்லை. அப்படி இருந்தாலும் வெறும் தண்ணி மட்டும் விட்டாலும் போதும், நாங்கள் காய்ச்சிக்கிட்டு தான் இருப்போம்னு ஒரு சில கத்திரிக்காய் செடி காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கு. நானும் இந்த மாடி தோட்டத்தை ரெனோவேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு புது புது விதைகள்லாம் கூட வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஆனா என்ன பண்றது, அதுக்கான நேரம் தான் எப்போ வரும்னு எனக்கு தெரியல. என்ன கார்த்திகா சீக்கிரமா மாடி தோட்டத்தை ரெனோவேஷன் பண்ணலாமான்னு கேட்டேன். ஆ பண்ணலாம் பண்ணலாம், ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பின்னாடி வீட்டில் மாங்காய் இருக்கு, ஒன்னு பறிச்சுக்கிறேன்னு கீழே குனிஞ்சா பாருங்க. ஐயோ மாங்காய் திருடா யாரோ வாங்கலாம்னு சொல்லி கத்தந்தா போட்டு ஓடி போயிட்டா. ஆக்சுவலி அவ பந்தல போய் இவ்வளவு வேக வேகமா பிரிச்சதுக்கான காரணமே சுட தண்ணி வைக்க அவளுக்கு கழி வேணும் தான். ஸோ இந்த கழியும் மக்கி போச்சு. அதான் வேற வழி இல்லாம நானும் பந்தல பிரிச்சு கிடாச்சிட்டேன். என்ன கார்த்திகா இப்போ ஹாப்பியா? அப்புறம் மாடி தோட்டத்தை ரெடி பண்ணலாமா வேணாமான்னு கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்க.